சார், முழுக்க முழுக்க கிரகம் சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம் ஆன உடனே ஃபஸ்ட்டு வருஷம் ஹஸ்பண்டு பேச்சை ஒய்ஃப் கேட்பாங்க, ரெண்டாவது வருஷம் ஒய்ஃப் பேச்சை ஹஸ்பண்ட் கேட்பாங்க, மூணாவது வருஷம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பேசுகிறத ஊரே வேடிக்கை பார்த்து நின்று கேட்கும். இதுக்கும் கிரகத்துக்கு என்ன சம்மந்தம்? எல்லா குடும்பத்துலேயும் இந்த மாதிரி சண்டை நடக்க தான் செய்யும்.
அவங்க jathagam என்னன்னு தெரியாது, அவங்க jathagam தெரியாது. இதுதான் விதிங்கிறது. மதி விதி கதி. ஸோ கல்யாணம் பண்ணி 2 வருஷத்தில் டைவர்ஸ் ஆகுறாங்க.
ஜோதிடத்தின் மூலமாக செய்ய முடியாதது ஏதாவது இருக்கா சார்?
செய்ய முடியாததுங்கிறது அவங்களுடைய கர்மாவை பொறுத்தது, செய்ய முடிஞ்சதுங்கிறது அவங்களுடைய கர்மாவை பொறுத்தது. எல்லாருக்கும் நம்ம எல்லாத்தையும் எல்லா விஷயத்தையும் சரி செஞ்சிட முடியாது. யாருக்கிட்ட எப்போ எத்தனை மணிக்கு போய் தீர்வு கிடைக்கணுங்கிறது அவங்களுடைய விதி. எல்லாம் பிளானட் இல்லாமல் எதுவுமே இல்லைங்கிறேன்ல.
ம்,
சூரியனை தெலுங்குன்னு சொல்கிறோம், ஆமாம், புதனை கன்னடம்னு சொல்கிறோம்.
அப்படியா? ம், தமிழுக்கானது?
அது தமிழுக்கானது வந்து சந்திரன் தமிழ் தாய்மொழி.
ஆஹா, குளிர்ச்சியானது.
5ஆம் இடமும் இருதயத்துக்கு எடுக்கலாம், சந்திரனையும் எடுக்கலாம், சூரியனுக்கும் எடுக்கலாம். 5ஆம் இடம் வயிறு கட்டு போச்சுன்னா ஸோ 12 கட்டமும் வேலை செய்யும். அப்போ 12 பாவகமும் நமக்கு சப்போர்ட் பண்ணும். இதுதான் லக்கணம்னு ஒன்றும் தீர்மானமாக இல்லை. OmSaravanaBhava சேனலுக்கும் எனக்கு என்ன சம்மந்தம் சொல்ல வரீங்களா?
ம் ம்.
என்னுடைய உண்மையான பேரே சரவணன்.
வணக்கம், இது நக்கீரனின் OmSaravanaBhava. ஒரு குழந்தை தன்னோட கையில் 2 ஆப்பிளை வச்சுருந்தது. உடனே அம்மா எனக்கு ஒரு ஆப்பிள் கொடுமா அப்படின்னு கேட்டாங்க. அந்த ஒரு ஆப்பிளை கடிச்சிட்டே இருந்தது. அம்மா கேட்ட உடனே அந்த இன்னொரு ஆப்பிளையும் அது கடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. உடனே அம்மாவுக்கு கோவம் வந்துடுச்சு, அடிக்க வந்தாங்க. உடனே சொல்லிச்சு அந்த குழந்தை, அம்மா இந்த ஆப்பிள் தாம்மா தித்திப்பாக இருக்குது அப்படின்னு கொடுத்தது. அதனால் ஒவ்வொருத்தரை புரிஞ்சிக்காமல் நம்ம நம்ம கோவத்தையோ நம்ம வெறுப்பையோ காட்டிடுவோம். அது அப்படி இல்லை. நம்ம மனசு வந்து பக்குவமாக இருக்கணும்னா அடிப்படை என்ன, நம்மளோட ஒழுக்கம் அது இருக்கணும்னா நம்மளோட கட்டம் jathagam ரொம்ப முக்கியங்க. அப்போ தான் எல்லா பிரச்சனையும், குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, இந்த மாதிரி எல்லா பிரச்சனையும் சமாளிக்க முடியும். நம்மளோட ஆஸ்ட்ரோ விஞ்ஞானி அப்படின்னே சொல்லலாம் விஜய் சார் இருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
ஒவ்வொருத்தரை பிரச்சனையை வந்து அசால்ட் பண்ணுவாங்க, ஒவ்வொருத்தர் பிரச்சனையை கண்டா அவங்க பயந்துருவாங்க. ஸோ பிரச்சனையை எப்படி டீல் பண்ணோம் அப்படின்னு பேசிக் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் astrology யில் இருக்கா சார்?
இருக்குங்கய்யா. அவங்க ஜாதகத்துக்கு என்ன மாதிரி இது செஞ்சால் அது ரெக்கவரி ஆயிரும் அப்படின்னு இருக்குது.
ஓகே,
சில jathagam ஒன்றும் செய்ய முடியாதுன்னா செய்ய முடியாது தான்.
முடியாது.
ஆமாம், இவங்க jathagam ஜெயிச்சு வரும், இந்த jathagam ஜெயிச்சு வருவார், எப்படியா இருந்தாலும் தப்பிச்சுக்குவார் அப்படிங்கிறதுக்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கட்டத்தில் இருக்குது.
ம் ம்
இப்போ சனிங்கிறது பாவக்கோள், சனிங்கிறது பாவி.
ம்
இந்த சனிக்கு 11ஆம் இடம் நல்லா இருந்தா, கேதுக்கு 3 11 நல்லா இருந்தா, இவங்க 2 பேரும் தான் அதிக கஷ்டம் கொடுக்குறவங்க. சனிக்கு இதுதான், சனிக்கு தான் வாழா நிலை, துறவு நிலை, என்ன புத்தம் சரணம் கச்சாமிங்கிறதெல்லாம் சனிக்கு இதுதான்.
ம். கச்சாமி.
ஸோ இந்த காம்பினேஷனுக்கு 3 11 வளர்த்துருக்கணும்.
ம்
அந்த கிரகம் எங்கே உட்காருதோ அதுக்கு 3ஆம் அதிபதியோ அதற்கு 11ஆம் அதிபதியோ பலமாகும் பொழுது இதில் ஒருவர் பலம் குறைந்து இருந்தால் கஷ்டம் வந்து வெற்றி கொள்வார். இவங்களுக்கு ரெண்டு பேருமே பலமாக இருக்காங்கன்னா வாழ்க்கையில் எல்லாமே வெற்றி தான். அவங்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கும். இதுதான் கான்செப்டே. மெயின் சூட்சுமத்தையே இன்றைக்கி கூட சொல்லிட்டேன்.
சார், ஒரு சாதா
இந்த திசைக்கு இவங்க எப்படி இருக்காங்க அதை பிடிக்கணும்.
ம்
ஐயா, லக்கணம் மாறிக்கிட்டே இருக்கும். 12 கட்டமும் சுற்றி வந்துடும் லக்கணம். உங்களுக்கு வந்து லக்கணம் மாறிக்கிட்டே இருக்கும். லக்கணங்கிறது நீங்கள் 12 கட்டம் வேலை செஞ்சால் தானே மனுஷன். 12ஆம் இடம் வேலை செஞ்சால் தான் கால் வேலை செய்யும்.
ம்
9ஆம் இடம் வேலை செஞ்சால் தான் தொடை வேலை செய்யும். 2ஆம் இடம் வேலை செஞ்சால் தான் வாயை திறந்து பேச முடியும். ரெண்டாம் இடம் நல்லா இருந்தால் தான் கண்ணு நல்லா வேலை செய்யும். 3ஆம் இடம் நல்லா இருந்தால் தான் கேட்கும் திறன் நல்லா இருக்கும். 3ஆம் இடம் தான் காது, கேட்கும் திறன் நல்லா இருக்கும். 4ஆம் இடம் தான் இருதயம். 4ஆம் இடம் கெட்டு போச்சுன்னா இருதயம் பலகீனம், இருதயம் பலகீனம். 5ஆம் இடமும் இருதயத்துக்கு எடுக்கலாம், சந்திரனையும் எடுக்கலாம், சூரியனுக்கும் எடுக்கலாம். 5ஆம் இடம் வயிறு கெட்டு போச்சுன்னா ஸோ 12 கட்டமும் வேலை செய்யும். அப்போ 12 பாவகமும் நமக்கு சப்போர்ட் பண்ணும். இதுதான் லக்கணம்னு ஒன்றும் தீர்மானமாக இல்லை. இதுதான் லக்கணம். இப்போ நமக்கு ரிஷப லக்கணத்தில் பிறந்துட்டேன், எனக்கு இப்போ தனுசு லக்கணம் வேலை செய்யும். ஏன்னா தனுசுல உட்காந்த குரு தசை. இதுக்கு சாஃப்ட்வேரும் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை, அறிவு இருந்தால் போதும்,
எந்த துறைக்கு போவோம்? இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சாஃப்ட்வேருக்கு போவாங்க, இல்லை இவங்க ஒரு எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட ஒரு டீச்சர் ஆவாங்க, இல்லை இவங்க ஒரு கவர்மெண்ட்டு ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஆவாங்க, இல்லை ஒரு கலெக்டர் ஆவாங்க, what ever it is, ஒரு கவர்மெண்ட்.
எல்லாம் சொல்லும்.
இதுக்கும் வந்து கட்டம் இருக்கா? இதெல்லாம் இப்போ வந்தது தானே சார் இந்த போஸ்ட்லாம்.
கரெக்டாக இருக்குது. அப்படிலாம் கிடையாது.
ம்
அன்னைக்கு ராஜா இருந்தார், மந்திரி இருந்தார்ல.
ஆமாம்,
அன்னைக்கு நிதி வசூல் பண்ணுறதுக்கு ஆள் இருந்தார்ல.
பேர் தான் இப்போ மாறிடும்.
ஐயா, ஒரு திருநெல்வேலி மாவட்டத்தை விலைக்கு வாங்கினவர் இருந்தார்.
ம்
திருநெல்வேலி மாவட்டத்தையே விலைக்கு அன்னைக்கு தென் மாநிலத்தையே ஒருத்தர் விலைக்கு வாங்கியிருந்தார்.
ஆமாம்,
தீர்த்தாரப்ப முதலியாருங்கிறவர். பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு பணத்தை கொடுத்துட்டு இவருக்கு வரி வசூல் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தார்.
சென்னையே சென்னப்ப நாயக்கனாரோட சொத்து தான்
அவருடைய இடம் கால சூழ்நிலைக்கு மாறிடுச்சுல. இன்னைக்கு சென்னப்ப நாயக்கருடைய வாரிசு வந்து கேட்க முடியுமா? நம்மளை ஆண்டது யார்? மகா பேரரசுன்னு சொல்லக்கூடிய ராஜராஜ சோழன். இன்னைக்கு வந்து என் நலம்னு சொல்ல முடியுமா? இந்திய அரசாங்கம் ஆயிடுச்சு. அதுதான் கால சூழ்நிலை, அதுதான் கோச்சாரம், அதுதான் கோளினுடைய காரகத்துவம். இந்த நாடு எவ்வளோ போர்களை சந்திச்சது. இன்னைக்கு 75 வருஷமாக எந்த ஒரு பெரிய ஒரு பிரச்சனைகள் நம்ம சந்திக்கலையே. நிலநடுக்கம் வந்து சின்ன சின்ன விபத்துகள் நடக்கிறது, அண்டை நாடு ஒரு சண்டை நடந்தாலும் நம்மளை பெருசாக தாக்கம் ஒன்றும் பண்ணலையே. பக்கத்து நாடோட எவ்வளோ சண்டைக்கு போனோம், நம்ம தென் பிராந்தியம்ல ஒன்றும் பெருசாக ஒன்றும் பாதிக்கப்படலையே. பிரிட்டிஷ் இருக்கும்போது எவ்வளோ யுத்தம் நடந்தது. அதுக்கு எல்லாம் கிரகம்தான் காரணம். முழுக்க முழுக்க கிரகம் இல்லாமல் எதுவும் இல்லை.
சார். முழுக்க முழுக்க கிரகம் சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம் ஆன உடனே ஃபஸ்ட்டு வருஷம் ஹஸ்பண்டு பேச்சை ஒய்ஃப் கேட்பாங்க, ரெண்டாவது வருஷம் ஒய்ஃப் பேச்சை ஹஸ்பண்ட் கேட்பாங்க, மூணாவது வருஷம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பேசுகிறத ஊரே வேடிக்கை பார்த்து நின்று கேட்கும். இதுக்கும் கிரகத்துக்கு என்ன சம்மந்தம்? எல்லா குடும்பத்துலேயும் இந்த மாதிரி சண்டை நடக்க தான் செய்யும்.
சண்டை இல்லாத விட சட்டங்கள் இருக்கிற மாதிரி சண்டைகள் இல்லாத சட்டங்கள் இருக்கு.
அப்போ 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 கிரகம் jathagam இதெல்லாம் இதில் வந்து யூஸ்லெஸ் ஆகிடுதே.
அப்படி இல்லைங்கய்யா, அவங்க ஜாதகத்தோட அமைவு ஐயா. நீங்கள் வாழ்ந்த காலம் வேற, அன்னைக்கு இருந்த காலம் வேற. அன்னைக்கு செல்போன் கிடையாது, குளோபலைசேஷன் ஆயிடுச்சுங்க ஐயா. இந்த கட்டமைப்பு உடையும் நான் சொல்ல வர்றேன் ஐயா.
திருப்பூரில் சொல்ல வேணாம்.
தமிழருடைய இனமே நிறைய சமுதாயம் கலந்தது தான், கலப்பினம் ஆகி போச்சு.
ஆமாம்.
கலப்பிறர்கள் நம்மளை ஆண்டாங்க. அன்னைக்கு வந்து சண்டை நடந்தால் என்ன பண்ணுவான்? பொண்ணு பிள்ளை தான் தூக்கிட்டு போவான். அன்னைக்கு இருந்த சட்டம் ஒரிஜினல் சட்டம் கிடையாது.
ம்.
ராஜா நினச்சா எது வேணாலும் செய்யலாம்ல.
ஆமாம்மா. ஆண்களை கொன்னுவாங்க, பொம்பளை லேடிஸுங்க நகைகளை எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ஊரில் இருக்க லேடிஸ் தூக்கிட்டு போகலாம். ஜமீன்தார் இங்கே எங்கே ஜாதி வந்துச்சு? ஜமீன்தார் நினச்சாருன்னா எந்த பொண்ணையும் தூக்கிட்டு போகலாம்.
ஆமாம்
இன்றைக்கி இருக்க சட்டம் பிரதமரே தப்புனாலும் கூண்டல் ஏற்ற முடியும்.
ஆமாம்.
இதுதான் ஒரிஜினல் சட்டம்,
ம். நல்ல சட்டம்.
இதுதான் அருமையான சட்டம். அதில் ஓட்டைகள் இருக்கலாம், அதுக்குள்ளே வேண்டாம், அரசியலுக்குள்ளே போக வேண்டாம். அப்போ அந்த கால சூழ்நிலை, கிரகத்தினுடைய அமைவு, இந்த நாட்டுக்குன்னு ஒரு jathagam இருக்குது, ஒரு ஊருக்குன்னு ஒரு jathagam இருக்குது. இப்போ கொஞ்சம் சென்னையில் இருக்கக்கூடிய உங்களுடைய ஜாதகத்தை யார் jathagam இயக்குங்கிறீங்க ஐயா? சென்னையில் இருக்கிற ஜாதகத்தை யார் jathagam இயக்குங்கிறீங்க? சென்னை மாவட்டத்தினுடைய ஆட்சி தலைவருடைய jathagam இயக்கிட்டு இருக்கோம்.
சென்னையோட என்ன சார் புதுசாக சொல்கிறீங்க?
ஆமாம், அவர் jathagam தான் இயக்கும். சட்ட ஒழுங்கெல்லாம் அவர் கையிலான இருக்குது, கலெக்டர் கையிலான இருக்குது, யார் கையில் இருக்குது?
ம்.
அவர் கண்ட்ரோல்லான இருக்குது. முதல் நியூஸ் யாருக்கு போகும்? காவல்துறை கண்ட்ரோல் ஒரு ஒரு விபத்து நடந்துருச்சு, உள்ள ஒரு மர்டர் நடந்துருச்சுன்னா யாருக்கு போகும்? சம்மந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிக்கு தான் நியூஸ் போகும். அடுத்த நிமிஷம் பப்ளிக் நியூஸ் ஆகும். கலெக்டர் கூப்பிட்டு என்ன நடக்குதுன்னு கேட்பார். கலெக்டர் யார் கூப்பிட்டு கேட்பார்? சிஎம் கூப்பிட்டு கேட்பார், துறை அமைச்சர் கூப்பிட்டு கேட்பாங்க. பொறுப்பு அவர் கையில். அவங்க அந்தந்த ஜாதகம்னு ஒன்று இருக்குது. இவங்க அரசு உத்தியோகத்தில் இந்த போஸ்டிங் போவாங்க, இவங்க இந்த இடத்துல இருப்பாங்க, இந்த ஊருக்கு இடம் மாறிடுவாங்க. ஒருத்தர் காவல்துறையில் எஸ்பியாக இருந்தார். ஐயா இடம் மாறிடுவீங்க, ப்ரொமோஷன் ஆகும் சொல்கிறேன். ஒன்று சென்னை அல்லது கோவை இந்த பகுதியில் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். சென்னைக்கு வந்துட்டார் அவர்.
Very good.
மாவட்ட எஸ்பியாக இருந்தவர் சென்னையில் இப்போ ஒரு வேற ஒரு போஸ்டிங்கில் இருக்கார். மாவட்ட எஸ்பியாக இருந்தவர் எந்த மாவட்டம்னு சொல்ல விரும்பலை.
அடுத்தது ஏடிஜிபி தான். ம்.
இப்போ அவர் ஒரு பெரிய போஸ்டில் இருக்கார். அவருக்கு ஒரு பிரச்சனை வந்தது. அதுக்கப்புறம் நான் இதெல்லாம் செய்யுங்கயா மாறிடும். அவங்க உடன் பிறந்தவங்க, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸு. அப்போ அவருக்கு ஒரு ஐபிஎஸ் அதிகாரிக்கு jathagam பார்க்கணுன்னா நான் எவ்வளோ தூரம் தேறி இருக்கணும் சொல்லுங்கள். என் குருமார்களுடைய அனுக்கிரகம் இல்லாமல் அவங்ககிட்ட பேச முடியாது. ஒரு பவர்ஃபுல் மேன் அவர். அவங்க சாதாரணமாக நம்மகிட்ட பேசுகிறாங்க. இது காரணம், இதுவும் கிரகம் தான் காரணம். ஏன் எனக்கு 30 வருஷம் முன்னாடி ஏன் பேசலை அவர்?
சார், நம்பி jathagam கேட்குறவங்களுக்கும் நம்பாமல் இப்போது நாத்திகர்கள்லாம் இருப்பாங்க சார். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எதுவுமே வந்து ப்ரூவ் பண்ணணும், அப்போ தான் நாங்கள் அப்ரூவ் பண்ணுவோம் அப்படின்னுவாங்க. உதாரணத்துக்கு நான் எல்லாருக்கிட்டையும் கிண்டலாகவே கேட்பேன், ஏங்க எல்லாமே வந்து நம்ம ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா என்னோடய அப்பாவோட டிஎன்ஏ செக் பண்ணிட்டா நான் எங்கள் அப்பா நான் அப்பாவை கூப்பிட்றேன், நான் செக் பண்ணுறதில்ல. யார் யார் செக் பண்ணுறா? என் ஒய்ஃப் கிட்ட நான் கேட்டு நான் பையனோட டிஎன்ஏ செக் பண்ண போகிறேன்னா என்னை செருப்பை கட்டி அடிப்பேன் என் ஒய்ஃபு. அது மட்டும் நம்ம நம்பிக்கையை பேரில் பண்ணுறோம். அந்த மாதிரி தானுங்க கடவுளும். கடவுளை வந்து ப்ரூவ் பண்ண முடியாது, நம்ம அப்ரூவ் தான் பண்ண முடியும். எப்படி நம்ம அப்பாவை அப்ரூவ் பண்ணிக்கணும்? நம்ம குழந்தைய நம்ம குழந்தை தானே என்ன ப்ரூவ், நம்ம சயின்டிஃபிக் ப்ரூவ். ஹாஸ்பிட்டலில் கூட குழந்தைய மாற்றிருக்கலாம், இல்லை என்ன ஒன்றா நடந்திருக்கலாம். இந்த மாதிரி இருக்கிற விஷயத்தில் எந்த மாதிரி வந்து சயின்ஸ் வந்து ப்ரூவ் பண்ணுறது, அப்ரூவ் பண்ணுறது, ஜாதகத்தை வந்து எப்படி எளிமையான மக்களுக்கு புரிய வைக்க முடியுது சார்? இது உண்மைதான் அப்படின்றது.
அவங்க தெலுங்கு பேசுவாங்களா? அவங்க என்ன மொழி பேசுவாங்க?
இது ஒரு பிரிவினை இல்லையா சார் இது?
இருங்க, பிரிவினை இல்லை, நம்ம அதை கண்டுபிடிக்கிறக்காக. கண்டுபிடிக்கணும்னா பிளட் எடுத்து பரிசோதனை பண்ணி தான் ஆகணும். அது கேஸுக்கு சொல்ல வரல, என்ன நோயின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு பிளட்டை பரிசோதனை கண்டுபிடிக்கிற அது ஒரு அருவருக்கத்தக்கக்கூடிய விஷயம் தானே.
அது ஓகே சார், அது வந்து ஒரு அறிவியலாக போகுது. பிளட் எடுக்குது
ஒருத்தருடைய ரத்தத்தை எடுக்கிறது பார்க்குறதெல்லாம் ஏதோ பரிசோதிக்கிறதுக்கு ஏதாவது டூல் வேணும்ல.
உண்மைதான், அதுவும் வெட்டுற மாதிரி தான்.
ஒன்று பேங்க்கை கேட்கலாம், இல்லை அவங்க என்ன கார் வச்சுருக்கீங்க கேட்கலாம், அல்லது லொக்கேஷனை வச்சு ப்ரூவ் பண்ணலாம்.
ம்
ஏழு கிணறுன்னு ஒரு இடம் இருக்குது சென்னையில், சரியா?
ம் 7 ஹில்ஸ்.
அப்போ ஒரு 4 குடையவர் 7ல், 4 குடையவர் 7ல், உட்கார்ந்த வீடு விருச்சிக வீடு, உட்கார்ந்த வீடு விருச்சிக வீடு, அதில் உட்கார்ந்தது புதனோட நட்சத்திரம் கேட்ட லக்கணம் ரிஷப லக்கணம், 4 குடைய சூரியன் 7ல், 4 குடைய சூரியன் 7ல், உட்கார்ந்தது விருச்சிக வெள்ளு கிணறு வீடு.
ம் ம் 7 வெள்ளு.
இது அப்படியே போயிட்டீங்கன்னா வெல்ஸ்பர்கோ பேங்க்குக்கு போயிடும்.
ம்
வெல்ஸ்பர்கோன்னு ஒரு பேங்க் இருக்குது கரெக்டா? எங்கள் யூகேல இருக்குன்னு நினைக்கிறேன், யூகேவா இல்லை யூஎஸ்ல எங்கே இருக்குது வெல்ஸ்பர்கோன்னு. ஸோ அங்கே போயிடும். அது இங்கே ஏழு கிணறுன்னு சென்னைக்குள்ளே மாற்றுறேன். சார் ஏழு கிணறுல வீடு வாங்கினீங்களான்னு. ஆமாம் சார் ஏழு கிணறுல இருக்கேன். இது எப்படி சொல்கிறோம்? ஸோ அப்போ அந்த ஜோதிடங்கிறது உண்மை தானே. இது அணுகக்கூடிய ஆய்வு குருமாருடைய ஆசை இருக்கனால அதை ஈஸியாக கேட்குறேன்.
எனக்கு இதுதான் ஒன்று ஆச்சரியமாக இருக்குது சார். எந்த இப்போ 7 ஹில்ஸுக்கு இருங்க சார், 7 ஹில்ஸுக்கு இந்த மாதிரி மட்டும் இல்லை, ஒவ்வொரு பேருக்கும் வந்து அதை வந்து அப்படி கரெக்டாக அதை கொண்டு போய் கரெக்டாக மேட்ச் பண்ணுறீங்களா?
ஐயா ஒரு நிமிஷம் ஐயா,
இது எங்கேருந்து குருமார்கிட்டேருந்து கற்றுக்கினீங்களா? இது உங்களோட தனித்திறமையா இது?
அவங்க கொடுத்த விஷயத்தை நான் அப்படியே ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். நான்
இல்லை இந்த மாதிரி சொல்லி நான் கேள்விப்பட்டதில்லை யாருமே, அதனால தான் நான் கேட்குறேன்.
ஏற்கனவே ஒருத்தர் இருந்தார், நம்ம நெல்லை வசந்தன் ஐயா இருந்தார் இல்லையா?
இந்த மாதிரி உங்கள் அளவுக்கு அவரோட டைப் வேறு. நீங்கள் சொல்கிறது இப்போது 7 ஹில்ஸ்னால் அதை வந்து jathagam, ஜோதிடம், தசா புத்தி அதை சேர்த்து அப்படி.
சரி, எல்லாம் போட்டு தான் எடுத்து சொல்கிறான். இப்போ கேதுங்கிறது கயிறு, கேதுங்கிறது கயிறு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா 6 குடையுடைய நட்சத்திரத்தில் போய் 6 குடையுடன் சேர்ந்து 4ஆம் இடத்துல இருக்கார். ஊர் கயத்தாரான்னு கேட்குறேன். சரியா? கயிறு 6, கேது கயிறு அப்படி எடுக்கலாம். ஸோ இது இப்படி ஒன்றும் இல்லைங்க. அன்றைக்கி ஒரு சின்ன parikaram. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, 4 குடையவர் 8 குடையவரும் சேர்ந்து மேஷராசியில் பரணி நட்சத்திரத்தில் இருக்குது.
பரணி நட்சத்திரத்தில் இருக்குது. உட்கார்ந்த கிரகமே சூரியன், உட்கார்ந்த கிரகமே சூரியன், உட்கார்ந்த கிரகமே சூரியன். நான் என்ன சொல்கிறேன்னா அவங்க
ஏன் எல்லா கிரகம் தான் உட்காந்துட்டு இருக்கோம், சந்திர கிரகம் என்ன பண்ணுது?
இல்லைங்கய்யா, அந்த ஜாதகத்தில் அங்கே இருக்கிறது.
ம், ஓகே ஓகே.
அந்த ஜாதகத்தில் சூரியன் ரிஷபலக்கணம் 4ஆம் ஆதிபத்தியம் எடுத்து 12ஆம் இடத்தில் அஷ்டமாதிபதியுடன் சேர்ந்து உட்கார்ந்த நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். சூரியன் தான் சங்கரன். சங்கரா பரணின்னு ஒரு ஆறு இருக்கா இல்லையா? தமிழ்நாட்டில் இருக்கா இல்லையா சொல்லுங்கள்.
ஆமாம்
மேசந்தான் திருவண்ணாமலை மாவட்டம், மேசந்தான் கிருஷ்ணகிரி, மேசந்தான் விழுப்புரம், இருக்கா இல்லையா சொல்லுங்கள். சங்கரா பரணின்னு ஒரு ஆறு இருக்குது.
ஆமாம்,
அங்கே போய் அங்கே போய் குளிச்சுட்டு அந்த தீர்த்தம் எடுத்து வந்து டெய்லி குடிங்க, நோய் தீரும் போங்க.
நியூஸ்லேயே படிச்சிருக்கோம். ம். omsaravanabhava, முருகப்பெருமான் அறுபடை வீடு கொண்டவன்.
சரி, ஆமாம்.
இதுக்கு என்ன சொல்ல போறீங்க சார் எங்கள் நேயர்களுக்காக?
OmSaravanaBhava சேனலுக்கும் எனக்கு என்ன சம்மந்தம் சொல்ல வரீங்களா?
ம் ம்.
என்னுடைய உண்மையான பேரே சரவணன். இதில் சரி, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் லக்கணத்திலே இருக்கார்.
இல்லை இல்லை, முதல்ல உங்களுக்கு சொல்லுங்கள் சார். ம் ம்.
செவ்வாய் 12ஆம் இடம். 12ஆம் இடங்கிறது பிரபஞ்ச ரகசியம்னு அர்த்தம். ஓம் என்னும் பிரணவ பொருள்னு அர்த்தம். 12 குடையிற லக்கணத்தில்.
ஓம் பிரணவ மந்திரம்.
ஆமாம், 12ஆம் இடம். அதில் யார் மூலமாக உள்ளே வர்றேன்னு கேட்டுக்கோங்க. என் ஜாதகத்தில் சூரியன் வந்து ஜாதகப்படி சூரியன் சனியும் ரெண்டு பேரும் ஒரே டிகிரியில் இருப்பாங்க. சனி சூரியன் தான் சந்தோஷ். சந்தோஷங்கிறவர் மூலமாக நான் உள்ளே வந்தேன்.
ம்.
குரு சூரியன் வந்து கேது சூரியன்.
சந்தோஷமாக வந்தீங்க.
ஆமாம், சூரியன் வந்து கேதுவோட நட்சத்திரம். சூரியன் ராஜா, பாம்பு இசுன்னு சத்தம் போடக்கூடியது. அப்போ கேதுவோட நட்சத்திரம் அது. அப்போ குரு சூரியன் தொடர்பு கொண்டு அது கேதுவோட நட்சத்திரத்தில் சூரியன் உட்காந்து பார்த்தனால திரு ராஜேஷ் ஐயா மூலமாக உள்ளே வரேன்.
ஆமாம்.
ஸோ எல்லாத்துக்கும் தொடர்பு இருக்குது. என்னுடைய லக்கண ரோஹிணி.
ம்
நிறுவன ஓனர் பேர் என்னது? நம்ம ஐயா பேர் திரு உயர்திரு உயர்திரு கோபாலன் ஐயா.
ம்.
கரெக்டா? ரோஹிணி தான் கண்ணே, கோபாலன் கிருஷ்ணர்.
ஆமாம்,
சரியா? இன்னும் நான் அவரை பார்க்கறது கூட சொல்லியிருக்கிறேன். நான் இப்போ தான் கொடுத்த இவனுக்கு மட்டும் தான் பேசினேன் அவர்கிட்ட.
பேசிட்டீங்க நீங்கள்.
அப்போ இது சம்பந்தம் இல்லாமல் சரி, இது நல்லா கேட்டுக்கோங்க. 12ஆம் இடம் தான் ஓம் என்னும் பிரணவ பொருள். பிரணவ பொருள் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து சூரியனும் செவ்வாய் காம்பினேஷன் வந்துடும். குரு தனுசு வீட்டிலேருந்து பார்ப்பார். தனுசு வில்லு வீடு, தனுசு வில்லு வீடு. உட்காந்துருக்கடா அம்பத்தூர், அவ்வளோதான் மேட்ரு. நக்கீரன் ஸ்டுடியோஸ் அம்பத்தூர்லான்னு இருக்குது. இங்கே அம்பத்தூர்லான்னு இப்போ உட்காந்துருக்கிறேன்.
இல்லை சார், இது பேரை வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணுறீங்களா இல்லை நீங்கள் கனெக்ட் பண்ணணும்னு பேரை வச்சுருக்கிறாங்களான்னு எனக்கு அது ஆச்சரியமாக இருக்குது.
அதுதான் இயற்கை, அதுதான் பிரபஞ்சம். எனக்கே பயமாக இருக்குன்னு சொல்கிறேன்ல, எனக்கே பயமாக இருக்குன்னு சொல்கிறேன்ல.
ம்.
இப்போ எனக்கு நல்லா கேட்டுக்கோங்க.
ஒவ்வொருத்தர்
எனக்கு லக்கணத்தில் சனி செவ்வாய் சேர்ந்துருக்கும்.
ம்
சனி செவ்வாய்ங்கிற ரயில்வே ட்ராக்கு, சனி செவ்வாய்ங்கிற ரயில்வே ட்ராக்கு, சரிங்களா ஐயா? ரயில்வே ட்ராக்கு, சரியா?
ம்.
அது பார்த்தீங்கன்னா ஜாதகப்படி ராகுவோட டிகிரியோட நெருக்கமாக இருக்கும். ராகு பெரம்பு, நீங்கள் பெரம்பூர் தானே, அவ்வளோதான் மேட்ரு. சனி அங்கே கோச் ஃபேக்ட்ரி இருக்கா இல்லையா? ஆ, இருக்கா இல்லையா?
ஆமாம், ICF integral coach ஃபேக்ட்ரி.
செவ்வாய் தான் மத்திய அரசு. நான் சூரியனை மாநில அரசுன்னுவேன், செவ்வாயை மத்திய அரசுன்னுவேன். ஏன்னா மொதல் வீடு செவ்வாய் வீடு, மேச வீடு. எப்படி வேணாலும் சொல்லலாங்க ஐயா. அந்த சொல்கிறதுக்கான மைண்ட் செட்டு நம்மக்கிட்ட இருக்கணும். எனக்கும் மனச்சோர்வுன்னு ஒன்று இருக்குது.
அது தூக்கி போடுன்ற ஒரு 2 நாளைக்கு ஜாதகமே பார்க்காம ஆஃப் பண்ணி போட்டுருவேன்.
சார், சென்னையில் இருக்கக்கூடிய, இப்போ நீங்கள் பெரம்பூர்னா பிரம்பு மரங்கள் இருக்கக்கூடிய ஊர் தான் பெரம்பூர்.
ராகுதான் பெரம்பு,
குளத்தூர், குளங்கள் அதிகம் நிறைந்த ஊர் குளத்தூர்.
குளத்தூர்,
புரசைவாக்கம், புரசை மரங்கள் அதிகம் இருந்த இடம் இருக்கு புரசைவாக்கம். அடையாறு, ஆறு ஓட அடையாறு இது வேலை மரங்கள் அதிகம் இருந்தது வேளச்சேரி. இந்த மாதிரி மோஸ்ட்லி மரங்களை வச்சு தான் வச்சாங்க.
வேளச்சேரி.
ஆறை வச்சு 1 2 வச்சாங்க. இதுதான் சென்னையில் மட்டும் இல்லை, உலகத்தில் மோஸ்ட்லி, குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாமே. ஆனால் நீங்கள் இந்த இப்போ சொல்கிறீங்க இல்லையா டெக்னிக்கு ஒரு பேரோட மேட்ச் பண்ணி, இதனோட கான்செப்ட், தத்துவம் என்ன, தாத்பரியம் என்ன, இதனோட பேர் என்ன சார் முதல்ல?
அதுக்கு தான் கிரகத்துக்கு பேர் இருக்குது.
ம்
கிரகத்துக்கு பேர் இருக்குது. செவ்வாய் தான் வேங்கை, செவ்வாய் தான் வேங்கை,
ம் வேங்கைனா எந்த வேங்கை?
புலி.
புலி. ம்.
சரி, வேங்கை மரத்துக்கு எடுக்கலாம்.
விலங்கு இல்லை, வேங்கை மரமா நான்
செவ்வாய் சூரியன் கமெண்ட்டும் வேங்கை மரம் கூட எடுக்கலாம்.
ம்.
கிரகத்துக்கு பேர் இருக்குல்ல. சூரியனுக்கு ரவின்னு பேர் இருக்குது, ஆதித்யான்னு பேர் இருக்குது, செவ்வாய்க்கு கார்த்திகேயன்னு பேர் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அது எங்கே இருக்குங்கிறத வச்சு எடுக்கணும். பெருமாளில் எத்தனை பெருமாள் இருக்குது? உட்கார்ந்த பெருமாள் இருக்குது, நின்ற நிலை பெருமாள் இருக்குது, சயன பெருமாள் இருக்குது.
இல்லை, கிரகம் இதில் முக்கியமா, நட்சத்திரம் முக்கியமா, ராசி ரொம்ப எது எல்லாமே மேட்ச் ஆகும்.
ஆமாம், எல்லாமே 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 எல்லாமே. ஐயா, அஸ்தம்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது.
ஆமாம்.
ஆனால் சேலத்தில் அஸ்தம்பட்டின்னு எடுக்கிறேன், அஸ்தம்பட்டின்னு எடுக்கிறேன்.
ம்
தாது அப்படின்னாலே என்னது? தாது வீடு, தாது மூலம் ஜீவன் அப்படி ராசி இருக்குது.
ம்
தாது மூலம் ஜீவன், தாது மூலம் ஜீவன், தாது மூலம் ஜீவன், தாது மூலம் ஜீவன். முன்னாங்க 12 ராசி வருது. அதை நான் தாதகாப்பட்டின்னு மாத்துறேன். தாது ராசியாக இருந்தா.
ம்.
4 கால் ராசியாக இருந்தால் 4 ரோடான்னு கேட்குறேன். மேசம் ரிஷபம் 4 ரோடு.
அது ரோடுன்றது இங்கிலீஷ் வார்த்தை தானே?
ஆமாம், ரோடுங்கிற இங்கிலீஷ் வார்த்தை தான். ராகு தான் ரோடு.
அது இங்கிலீஷ். இப்போ நீங்கள் எல்லாம் ஐசிஐசிஐ பேங்க்குக்கே நீங்கள் ஐஸ்ன்னு சொல்லியிருக்கீங்க ஒரு எபிசோடில், என்ன ஒரு வீடியோவில்.
ஐயா இருங்க, ராகு தான் ரோடு.
அது இங்கிலீஷு தமிழ் எல்லாமே எப்படி கலந்துருக்க முடியும்னு கேட்குறேன்.
எல்லாம் பிளானட் இல்லாமல் எதுவுமே இல்லைங்கிறேன்ல.
ம்.
சூரியனை தெலுங்குன்னு சொல்கிறோம், ஆமாம், புதனை கன்னடம்னு சொல்கிறோம்.
அப்படியா? ம்.
அது தமிழுக்கானது வந்து சந்திரன் தமிழ் தாய்மொழி.
தமிழுக்கானது? ஆஹா, குளிர்ச்சியானது.
சந்திரன் தாய்மொழி. சந்திரன் மாதிரி அழகு உலகத்தில் எதுவும் இல்லை. என் மொழி தாய்மொழி போல் சந்திரன் மொழி போல் எந்த மொழி அழகு இல்லை அப்படின்னு நான் சொல்லுவேன்.
சங்கே முழங்கு.
ஆமாம், சந்திரன் தான் சங்கு, சங்கம் தான் சோழி.
அப்படியா? அம்மா.
சந்திரன் வீட்டில் தான் அங்கே குரு உச்சமாகிறாரு. குரு தேனு.
ம்.
அப்போ குரு சந்திரன் தான் தேன்மொழி.
இது வந்து ஒரு விஷயம் நடந்த உடனே இதை மேட்ச் பண்ணதால யூஸ் இல்லை. இது நடக்கிறதுக்கு முன்னாடி அதை மேட்ச் பண்ண முடியுமா சார்? நான் சொல்கிறது புரியுது இல்லை சார்? ஏன்னா எனக்கே பாதி தான் புரியுது.
மேட்ச் பண்ணலாம். ஐயா சொல்கிறேன், இப்போ உங்களுக்கு விஷயம் சொல்ல வரேன்.
ம்.
நடக்கிறதுக்கு முன்னாடி மேட்ச் பண்ணுறதானே?
ஏன்னா நடக்கிறதுக்கு முன்னாடி மேட்ச் பண்ணால் தானே யூஸாக இருக்கும் நம்ம மக்களுக்கு.
மேட்ச் பண்ண அனுபவம். ஆமாம் ஆமாம், அது என்னன்னு
omsaravanabhava நேயர்கள் அவங்க ஒரு விஷயம் நடக்க பயந்துட்டு இருக்காங்க, இல்லை ஒன்று நடக்குமா, ஒரு நல்ல விஷயம் நடக்குமான்னு ஆவலாக இருக்கும்போது இதை நீங்கள் முன்னாடி சொன்னால் தானே அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சொல்கிறேன்.
நடந்ததை சொல்லி நம்ம அப்படின்னு தானே நினைப்பாங்க.
அப்படி அது இப்போ உதாரணமாக சொல்கிறதா இருந்தால் 5 9 தான் தொழுகை, வழிபாடு, ஆன்மீகம், ஸ்பிரிச்சுவல்.
ம் ம். ஓகே.
இந்த 5 9 காம்பினேஷனில் 4ஆம் இடத்துல அட்டமாதிபதி தொடர்பு.
ம்.
இந்த வாகனம் தொழுதூரில் ஆக்சிடென்ட் ஆகும், கவனம்.
ஐயோ, சனி. ம்
தொழுதூர் பகுதியில் ஆக்சிடென்ட் ஆகும், கவனம். தொழுதூரில் ஆக்சிடென்ட் ஆச்சு.
ம்.
நீங்கள் கேரளத்தில் வந்து பிரார்த்தனை செய்யுங்கன்னு சொல்ல மாட்டாங்க, தொழுதுட்டு வாங்கன்னுவாங்க.
ம் ஆமாம்
நம்மளே தொழுகைக்கு போகிறோன்னு சொல்கிறோம்.
ஆமாம்.
என்ன?
இஸ்லாமிய சகோதரர்கள்.
ஆமாம், இஸ்லாமிய சகோதரர்கள். அப்போ எல்லாம் நம்ம தொப்புள் குடி உறவு தான். அப்போ அந்த காம்பினேஷனை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். நடந்த சம்பவத்தையும் கேட்குறோம்.
இல்லை இல்லை, தூய தமிழர் தொழுகை தொழுதுண்டு வாழ்வார் வள்ளுவர் 2000 வருஷத்துக்கு மேலே சொல்லிட்டு.
ஐயா ஆமாங்க, ஆமாம், பழைய தமிழ் தான் அது. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா மிதுனங்கிறது பறவை வீடு, மிதுனங்கிறது பறவை வீடு.
ம்.
புதன் சந்திரன் பச்சை கிளி, சந்திரனும் புதனும் காம்பினேஷன் பச்சை கிளி. சந்திரன் பறவை, புதனுடைய நிறம் என்ன? பச்சை. சரியா? கிளிக்கூடுங்கிற இடத்துல வண்டி அடிபட்டுச்சா? ஆமாம், கிளிக்கூடில் வண்டி அடிபட்டுச்சு. கிளிக்கூடில் சம்மந்தம் பண்ணீங்களா? ஆமாம், சம்மந்தம் பண்ணேன். ஒரு கண்டலன்ஸ் போகும்போது ஆக்சிடென்ட் ஆச்சா? ஆமாம், ஆக்சிடென்ட் ஆச்சு. இது எங்கே இருக்குது? கல்லணை பக்கத்தில் இருக்குது. அப்போ ஊர் சுற்றாமல் உலகம் சுற்றாமல் நான் அந்த பேர் கேட்க முடியாது. இதுதான் மேட்ரு. ஸோ அந்த பகுதிக்கு போகும்போது நம்ம மைண்டில் இந்த பகுதியில் என்ன ஊர் இருக்குது, என்ன பேர் இருக்குது, இது இந்த கிரக சேர்க்கைக்கு நமக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, இதெல்லாம் பார்த்து பார்த்து அனுபவத்தில் வந்தது தான். இது வந்து அனுபவம். யாரும் எந்த மூல நூல்லையும் இந்த கிரகம் சேர்ந்தால் அந்த பேங்குன்னு யாரும் சொல்லலை. இது என் குருநாதர் கொடுத்ததை நான் மல்டிபிள் பண்ணிட்டேன். அவர் அமெரிக்காலாம் போகலை, அவர் அந்த சங்கரன் கோயில் நெல்லை மாவட்டத்தில் இருந்தார். நான் சொன்னதை எடுத்து 4 பேர் எடுத்து விட்றேன், அதை பற்றி எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. ஆனால் தப்பாக சொல்கிறேன், அதான் விஷயம். அது நான் பாடுபட்டு நம்ம கஷ்டப்பட்டு அதை கொண்டு வந்திருக்கிறோம்.
இல்லை சார், தாமஸ் ஆல்வா எடிசன் அவரெல்லாம் அவங்களாம் வந்து இப்போ பொருள்லாம் கண்டுபிடிச்சாங்க.
அதே அவர் கண்டுபிடிச்சே இன்றைக்கி பல போயிடுச்சு.
என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, அவங்க வெளியில் போனாங்க.
ஆமாம்
இப்போ அமெரிக்கன்ஸு வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லாம் வெளியில் போயிட்டு நம்ம வானத்தை போய் தொடுவோம், இப்படி போய் இப்படி போனாங்க. நம்ம தான் உள்ளுக்குள்ளே போனோம். மனசுக்கு உள்ளுக்குள்ளே போக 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 அண்டமே தெரியும். அந்த அண்டத்தோட ஒரு மிகப்பெரிய ஒரு துண்டு, அற்புத துண்டு தான் இந்த jathagam, ஜோதிடம்.
ஆமாம்,
ஜோதிடத்தின் மூலமாக செய்ய முடியாதது ஏதாவது இருக்கா சார்?
செய்ய முடியாததுங்கிறது அவங்களுடைய கர்மாவை பொறுத்தது, செய்ய முடிஞ்சதுங்கிறது அவங்களுடைய கர்மாவை பொறுத்தது. எல்லாருக்கும் நம்ம எல்லாத்தையும் எல்லா விஷயத்தையும் சரி செஞ்சிட முடியாது. யாருக்கிட்ட எப்போ எத்தனை மணிக்கு போய் தீர்வு கிடைக்கணுங்கிறது அவங்களுடைய விதி, அதன் அடிப்படையில் அமையும். வராத விஷயங்களை நாம் தலையிடுவதில்லை, அவ்வளோதான். அப்போ எல்லாமே பிரபஞ்சத்து கையில் தான் நம்ம ஒப்படைச்சாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். அப்போ இயற்கைங்கிற ஒன்று நம்பியாகணும். மதி விதி கதி இந்த மூன்றும் நன்றாக இருந்தால் jathagam நன்றாக இருக்கும். மதி விதி கதி பாதிக்கப்பட்டால் ஜாதகர் கஷ்டத்தை சந்திப்பார். ஒவ்வொரு பாவகத்துக்கும் மதி விதி கதி தேவை. ஒவ்வொரு பாவகத்துக்கும் மதி விதி கதி தேவை. இந்த மதி விதி கதி தான் ஒவ்வொரு பாவகத்தையும் இயக்குது. போகிறாங்க, ஆக்சிடென்ட் ஆகிறாங்க, எனக்கு காலில் ஒரு விரல் மட்டும் அடிபடிச்சுங்கிறாரு, ஒரு ஆளுக்கு தலையே இல்லைங்கிறாங்க. அப்போ மதி விதி கதியில் இவங்களுக்கு எந்த பாவகம் எங்கே சப்போர்ட் ஆகிருக்கு, எங்கே சப்போர்ட் இல்லை, அதை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும்.
மதி, விதி, கதி எதுவாக இருந்தாலும் ஜோதிடம் அது அதிபதி.
கதி ஆமாம், மதினா சந்திரன், விதினா கதி, கதினா சூரியன், விதினா லக்கணம்.
அது வந்து அதை வச்சு தான் நம்ம வந்து கணிக்க. நிச்சயம்
இந்த மூணுக்கும் நல்லா இருக்கணும். இந்த மூணுக்கும் ஒவ்வொரு பாகமும் தொடர்பு வரணும், சப்போர்ட் இருக்கணும். இல்லைன்னா அது வேலைக்காகாது.
நிச்சயம் சார். ஒரு மனுஷன் வந்து யார்கிட்ட அதிகம் பேசுவோம்? தன்னோட ஒய்ஃப் கிட்ட அதிகம் பேசுவோம்னா டவுட் தான், பேசாமே இருக்கலாம் நினைப்பாங்க.
ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட அதிகம் பேசுவாங்க, தன் குழந்தைங்க கிட்ட பேசுவாங்க, ஆஃபீஸில் பேசுவாங்க, ஃபோனில் அதிகம் பேசுவாங்க. இதெல்லாம் கிடையாது, மனசோட தான் அதிகம் பேசுவாங்க.
ஆமாம்
ஏன்னா அந்தளவுக்கு பிரச்சனை இருக்கிற சூழ்நிலையில் மனசோட அதிகம் பேசி பிரச்சனையை பற்றி திங்க் பண்ணிகிட்டே டென்ஷனாக இருக்கிற சமயத்தில் இந்தா அப்படின்னு ஒரு மருந்து வந்து ஒரு கொடுக்குறீங்களே, அது நிச்சயம் அதுதான் ஓம் சரவண பவ.
ஐயா ஐயா, நான் பாடுபடுறது எனக்கு தான் தெரியும். சில ஜாதகத்தை வாங்கிட்டு ஒன்றுமே சொல்ல முடியாது. எல்லாருடைய கஷ்டம் துக்கம் இதுகளை கேட்டு கேட்டு எனக்கு பைத்தியம் முடிஞ்சு போச்சு. ஐயோ இதையே இதையே பார்க்குறமேன்னு எனக்கே இது அதாவது சலிப்பாயிருச்சுன்னு வைங்களேன். அதனால் என்ன ஒன்று 2 நாள் தள்ளி போயிடுவேன். அதனால் யாருக்கு எந்த சலிப்பு இருந்தாலும் ஒரு 2 நாள் ஒரு விஷயத்தை ஆறப்படும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய சூழ்நிலை மாறும். பிரயாணம் நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றும். நிறையா நான் விஷயங்களை பிரயாணம் பண்ணி தான் இதெல்லாம் எடுத்தேன். இப்போ உதாரணமாக மிதுன ராசி வந்து என்ன கேட்டிங்கன்னா அதில் மிருகசீரிஷ நட்சத்திரம் அதில் வரும். அது மானுடைய நட்சத்திரம், மாரீசனுடைய நட்சத்திரம். அங்கே போய் குரு போய் சம்மந்தப்பட்டு அதுக்கு குருவுக்கு அது பாதக வீடு, குருவுக்கு அது பாதக வீடு. நேராக ஆப்போசிட்டு அது தனுசு வில்லு வீடு. இவங்க எங்கே போகணும்னா கொள்ளுமாங்குடி தான் போகணும். கொள்ளு மான்குடி மாகாளநாதர்.
மாங்குடி.
இது எப்படி கிடச்சது? என் குருமார்கள் இப்படி பக்கத்தில் உட்காந்து சொன்னதை நம்ம கேட்டு இப்படித்தான் அவர் எடுக்கிறாரு, இப்படித்தான் அவர் சொல்கிறாரு, நம்ம இப்படி சொல்லுவோம்.
இல்லை சார், குருமார்கள் சொல்லி ரொம்ப பேர் கேட்டிருப்பாங்க. ஆனால் அந்த எடுக்கக்கூடிய பாக்கியம், அந்த எடுக்கக்கூடிய அந்த ஆர்வம், அந்த அறிவு உங்களுக்கு அதிகம் கிடைச்சது நிச்சயம் அது ஒரு கொடுப்பனை தான்.
அது அவங்க கொடுத்ததாங்க ஐயா. அதே பாருங்க ஐயா, நல்லா கேட்டுக்கோங்க. நீங்கள் லொக்கேஷன் சொன்னீங்க இல்லையா, சின்ன விண்ணப்பம். இதே கொள்ளுமாங்குடி அப்படிங்கிற பகுதி திருச்சி பக்கத்தில் மணப்பாறை பகுதியில் அங்கே ஒன்று இருக்குது, மான் பூண்டின்னு இருக்குது.
ம்.
மான் பூண்டி அப்படின்னு இருக்குது.
பூண்டி.
அவங்க தெலுங்கு பேசக்கூடியவங்க.
ம்.
அப்போ நான் அவங்கக்கிட்ட கேட்குறேன், மான் பூண்டிங்கிற ஊரில் உங்கள் குலதெய்வம் இருக்கான்னு.
ம். <laughs>
கரெக்டு சாங்கிறாங்க.
ம்.
நான் சொன்ன வரலாறு அங்கேயும் நடந்ததாக சொல்கிறாங்க. அது ஆண்டவனுக்கு தான் தெரியும். ஆனால் அது கரெக்டாக மேட்ச் ஆகுதுன்னு சொல்ல வர்றேன். மான் பூண்டி அப்படின்னு அந்த ஊர் பக்கத்தில் ஏதாவது சாமி இருக்கா? ஏன்னா மிருகசீரிசம் மான், அந்த லக்கணப்படி அது 4ஆம் இடம், அது மீன லக்கணத்துக்கு 4ஆம் இடம். 5 கூடிய சந்திரன் அங்கே இருக்கார். அப்போ 5 கூடிய சந்திரன் அங்கே இருக்கார். 5ஆம் இடம் குலதெய்வம், உட்கார்ந்தது மிருகசீரிச நட்சத்திரம், 2 9 கூடிய பாக்கியாதிபதி சாரம் பெற்று அங்கே உட்காந்துருக்காரு. சந்திரன் மனசு, செவ்வாய் பாறை. அப்போ மணப்பாறை இப்படி எடுக்கிறேன் நான். மனசு செவ்வாய் பாறை, மணப்பாறை, அது மிருகசீரிச நட்சத்திரம். நட்சத்திரத்தை லிங்க் பண்ண வேண்டியிருக்கு. அது மாரீசனுடைய நட்சத்திரம். மாரீசன் கூடு விட்டு கூடு வாஞ்சி மான் ரூபம் போண்டவன். தனுசு வில்லு வீடு, ராம வீடு. ஸோ அம்பாள் அடிக்கிறாரா இல்லையா மானை? அப்புறம் தான் அவன் மாரீசன் தெரிய வருது. இவர்கிட்ட அம்பாள் அடிபட்டு செத்து அவன் விமோசனம் அடையணும் அவனுடைய விதி.
அது மாதிரி என்கிட்ட வந்து பார்த்து சக்ஸஸ் ஆகணுங்கிறது அவங்க விதி தான், சக்ஸஸ் ஆகலைங்கிறது அவங்க விதி தான். இதுதான் உண்மை, இதுதான் PANDIT VIJAY.
நிச்சயம் சக்ஸஸ் ஆகும்.
சரிங்களா? சரிங்க
அதாவது பெரிய செஸ் சாம்பியன்ஷிப்பில் விஸ்வநாதன் ஆனந்த், கேரி காஸ்ப்ரோ வந்து ரெண்டு பேரும் ஆடும்போது நடுவில் செஸ் போர்டு வச்சு செஸ் ஆடுவாங்க.
சரிங்க
பக்கத்தில் ஒரு கிளாக் இருக்கும். விஸ்வநாதன் ஆனந்த் ஒரு காயினை வைக்கிறதுக்கு முன்னாடி எல்லாருமே நேச்சுரலி ஒரு ஸ்போர்ட்ஸ்னால் இந்த போர்டை தானே காட்டணும், ஒரு கிரிக்கெட் மேட்ச்னா மேட்ச் தானே, அப்படி காட்ட மாட்டாங்க. ரெண்டு பேரோட கண்ணை மட்டும் காட்டுவாங்க, ஐபால். அப்போ பார்த்தீங்கன்னா இப்படி தான் நம்ம ஐபால் போவோம், அவங்களுக்கு இப்படி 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 போவோம். என்னென்னா நான் ஒரு ஸ்டெப்பு வச்சேன்னா நீங்கள் இதை வைப்பீங்க, இதை வைப்பீங்க, இதை வைப்பீங்க, நான் இதை வைப்பேன். ஒருவர் நம்மக்கிட்ட இருக்கிற அந்த 16 காயினில் எது ஒன்று வச்சாலும் 20 ஸ்டெப்பு அப்புறம் நீங்கள் என்ன வைப்பீங்கன்னு யோசிச்சுட்டா முதல்லயே வச்சுட்டு டக்குன்னு கிளாக்கை தட்டுவாங்க. அந்த மாதிரி jathagam த்தில் இது நடந்தால் இப்படி நடக்கும், இது இப்படி நடக்கும், இது இப்படி நடக்கும், இவங்க இப்படி பண்ணுவாங்க, அது எல்லாமே கணிச்சு இப்போ எவ்வளோ பெரிய அது பொக்கிஷத்தை புதைச்சி வச்சுருக்காங்க ஜோதிடத்தில். அதை வந்து ரொம்ப அப்பப்போ ஒரு 4-5 பக்கத்தை எங்களுக்கு கொடுத்துட்டு போகிறீங்க.
சரிங்க, ஒன்றும் இல்லைங்க.
ரொம்ப நன்றி.
நன்றிங்க, நன்றிங்க.
ஓம் சரவணபவ.
வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளத்துடன். நக்கீரனின் omsaravanabhava சேனலுக்கு என்னை அழைத்து இந்த மாதிரி ஒரு நிகழ்வை சந்திக்க வச்ச தொலைக்காட்சி நம்மளுடைய சரவணபவ சேனலுடைய நிர்வாக இயக்குநர்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் கோடான கோடி நன்றி. வணக்கம், வாழ்க வளமுடன்.